டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 spoon.
Taste Daily. Taste the Daily.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
நாட்டையே அதிர வைத்த vengaivayal வழக்கு முடிவுக்கு வந்தது. இந்த வழக்கில் காவலர் முரளிராஜா உள்ளிட்ட 3 பேர் குற்றவாளி என்று சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல். அந்த பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டி ஆபரேட்டர் மாற்றம் தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவரின் கணவருக்கும் குற்றம் சாட்டப்பட்ட 3 நபர்களுக்கும் இடையே குடிநீர் தொட்டி ஆபரேட்டர் பணி நியமனம் செய்வதில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்ததாக குற்றப்பத்திரிகையில் தகவல். குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்ட 3 பேரும் பாதிக்கப்பட்ட சமுதாயத்தினர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. pudukkottai மாவட்டம் vengaivayal கிராமத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு பட்டியலினத்து மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு அன்றைய தினம் வெள்ளனூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இந்த வழக்கை தமிழக அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து சிபிசிஐடி போலீசார் கடந்த 2 வருடங்களாக பல்வேறு கோணங்களில் விசாரணை செய்து வந்தனர். குறிப்பாக vengaivayal, முத்துக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து சந்தேகம் ஏற்பட்ட 300 நபர்களிடம் DNA பரிசோதனை எடுக்கப்பட்டது. அதேபோன்று பாதிக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த pudukkottai காவல்துறையில் பணியாற்றும் காவலர் முரளிராஜா, சுதர்ஷன், முத்துகிருஷ்ணன் உள்ளிட்ட 7 நபர்களிடம் குரல் மாதிரி பரிசோதனையும் எடுக்கப்பட்டது. மேலும் அவர்களுடைய செல்போன் சிபிசிஐடி போலீசால் பறிமுதல் செய்யப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 2 வருடங்களாக இந்த வழக்கில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை என்று தமிழக அரசு மீது பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள் ஆகியவை குற்றம் சாட்டி வந்தன. இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில் 3 மாத காலத்திற்குள் வழக்கை முடித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் 6 மாதமாக இந்த வழக்கு பட்டியலிடப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அரசு தரப்பு வழக்கறிஞரே இந்த பொதுநல வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் 23ஆம் தேதியான நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று அறிவித்தார். ஆனால் நேற்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. இன்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தனர். குற்றப்பத்திரிகையில் முத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் முத்தையாவிற்கும், அதாவது குற்றம் சாட்டப்பட்ட vengaivayal கிராமத்தைச் சேர்ந்த காவலர் முரளிராஜா, சுதர்ஷன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகியோருக்கு ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக இதனை இவர்கள் செய்ததாக குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. இந்த 3 பேர்தான் குற்றவாளிகள் என்றும் அந்த குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட 3 நபர்களுமே பட்டியலினத்து மக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக முத்துக்காடு ஊராட்சி மன்ற பெண் தலைவரின் கணவர் முத்தையா மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர். vengaivayal முத்துக்காடு பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் தினந்தோறும் தொட்டியிலிருந்து குடிநீர் திறப்பதற்காக பணியமர்த்தப்பட்ட ஆபரேட்டர் சண்முகத்தை மாற்றுவதற்கு ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் அவரை மாற்றியுள்ளார். இது தொடர்பாக முத்தையாவிற்கும் காவலர் முரளிராஜா, சுதர்ஷன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகியோருக்கும் இடையே முன்விரோதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே முத்தையாவை பழிவாங்குவதற்காக vengaivayal பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவுகளை கலந்துள்ளனர் என்பது குற்றப்பத்திரிகை மூலமாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தில் பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டதாக கூறி அனைத்து தரப்பினரும் போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் இந்த வழக்கில் குற்றவாளியாக சிபிசிஐடி போலீசாரால் கண்டறியப்பட்டுள்ள காவலர் முரளிராஜா, சுதர்ஷன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகிய 3 பேருமே பட்டியலினத்து சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. தங்களுடைய மக்களையே 3 பேரும் சேர்ந்து மலம் கழிந்த நீரை குடிக்க செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் சிபிசிஐடி போலீசார் DNA பரிசோதனை முடிவிற்கும் மலம் கலந்த குடிநீர் மாதிரிக்கும் ஒத்துப்போகவில்லை. இதனைத் தொடர்ந்து எடுக்கப்பட்ட குரல் மாதிரி பரிசோதனையில்தான் குற்றம் சாட்டப்பட்ட 3 நபர்களும் செல்போன்களில் தொடர்பு கொண்டு இது தொடர்பாக SMS மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்துள்ளனர் என்பது சிபிசிஐடி போலீசாருக்கு தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு அறிவியல் பூர்வமான சோதனைகள், விசாரணைகள் நடைபெற்று குற்றவாளியாக 3 நபர்களை சிபிசிஐடி அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
Taste Daily. Taste the Daily.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.